அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஒரு வடிச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு பத்து வரமிளகாய் வந்து போட்டு நல்லா இளவறுப்பாக வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இளவறுப்பாக வறுத்தாச்சு, வறுத்து எடுத்துட்டோம்.
கொத்தமல்லி ஒரு ஐம்பது கிராம் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா இலவறுப்பாக வறுத்தெடுத்துக்கணும். வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வ வதங்கிடுச்சு, வெந்துடுச்சு. ஒரு இவ்வளோ புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஆட்டிட்டு வரத்துக்குள்ளே நல்லா ஊறிடும். வந்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்தி சாந்து நல்லா நெகு நெகுன்னு ஆட்டி எடுத்துக்கணும். வந்துட்டு நாம் புளியை கரைச்சி நல்லா வடித்து, எது சக்கை கல் தூசி எதுவும் இல்லாத நல்லா நீட்டாக வடித்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம ஆட்டி வச்சுருக்கிற சாந்தை வந்துட்டு போட்டு நல்லா கரைச்சிக்கணும். சட்டி அடுப்பில் வச்சு காஞ்சோன்னையுமே எண்ணெய் ஊற்றிட்டாங்க. எண்ணெய் காஞ்சதுமே கடுகு கடுகு பொரிஞ்சோன்னையுமே கருவேப்பிலையுமே வரமிளகாயுமே கிள்ளி வச்சுருக்காங்க போடு. இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிற சாந்தை எடுத்து ஊற்றுறாங்க. சாந்தை வந்து எடுத்து ஊற்றி அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு உப்பு போடுறாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்மளுக்கு தண்ணியாட்டம் வேணுமா எப்படி வேணும் அப்படின்னு பதம் பார்த்து தண்ணி ஊற்றி கொ கொதிக்கட்டும். சாந்து பச்சை வாசனை போக வேகணும். அந்த சாந்து பாத்திரத்துக்கே கழுவி தண்ணியை ஊற்றிட்டாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசனை போக சாந்து வெந்த உடனே தான் நம்ம மீனை போட போகிறோம். குழம்பு பச்சை சாந்து பச்சை வாசனை போக புளி பச்சை வாசனை எல்லாம் போக நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. குழம்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
இப்படி மீனை எடுத்து நல்லா அந்த குழம்புல போட்டு ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப அதிக நேரம் விட தேவையில்லை. இப்படி வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு நாள் ஆனாலுமே இந்த குழம்பு வந்து கெடாது.
ஒரு பத்தே நிமிஷம் மீன் குழம்பு ரெடி.
இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்படி ஒரு தலையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாவே மீன் வந்துடுச்சு அப்படின்ட்டு நம்ம கண்டுக்கலாம். அதனுடைய கண் வந்துட்டு வெந்து வெளியில் வந்திருக்கும். அது எடுத்து பார்த்தோம்னாவே போதும். சூப்பராக கம கமன்னு நல்லா மணமாக இருக்குது. நீங்களும் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.